என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கினிய சகோதர சகோதரிகளே, அந்த மனிதனுக்கு ஒரு அழகான குணம் உண்டு. ஒவ்வொரு நாளும் யாரேனும் ஒரு ஏழைக்கு உணவளிக்காமல் அந்த மனிதன் உறங்குவது கிடையாது. இதை தான் விவரம் அறிந்த நாள் முதல் கடைபிடித்து வருகின்றான். இதை பார்த்த மக்கள் அனைவருமே வியந்து போகிறார்கள். எப்படி இது சாத்தியம்? ஒரு மனிதன் விவரமறிந்த நாள் முதல் அந்த நொடிப்பொழுது வரை ஒரு நாளுக்கு ஒருவருக்காவது உணவளிக்காவிடில் அந்த மனிதன் உறங்கச் செல்வது கிடையாது, அவனுடைய மனது தூங்குவது கிடையாது. இது எப்படி சாத்தியமாகும்? பார்த்தவர்கள் அனைவரும் வியந்து போகிறார்கள். ஆனால் அந்த மனிதன் அதில் மகிழ்ந்து நிற்கின்றான். ஒவ்வொரு நாளும் இந்த உணவளித்துக் கொண்டிருக்கையில் அவர் கேட்கின்ற ஒரே ஒரு கேள்வி, வருகின்ற எந்த மனிதனை பார்த்தாலும் உங்களுக்கு இறை நம்பிக்கை இருக்கின்றதா, ஆண்டவர் இருக்கின்றார் என்பதை நீங்கள் நம்புகின்றீர்களா என்ற ஒரு கேள்விதான். அவர்கள் ஆம் என்றால் மகிழ்ச்சியோடு உணவளித்துவிட்டு அவர்களை வழியனுப்பி வைப்பார். இதை பல நாட்கள் செய்து கொண்டிருக்கின்ற அந்த மனிதனுக்கு அவ்வளவு ரம்மியமான ஒரு உணர்வு. எங்கு பார்த்தாலும் மக்கள் அவர்களை பார்த்து, இவ்வாழ்ந்தால் இந்த மனிதனைப் போல் வாழ வேண்டும், இல்லை என்றால் இறந்துவிட வேண்டும் என்ற ஒரு சிந்தனைக்கு அந்த மனிதன் தள்ளப்படுகின்றார்கள். அன்று ஒரு நாள் காலையிலிருந்து இரவு வரை காத்திருக்கின்றார். யாரும் வீட்டிற்கு வருவதாக இல்லை. அங்கும் இங்கும் ஓடி அலைகின்றார். ஒருவரும் ஏழையை கண்முன் காண்பிப்பதற்கு இடமில்லை. பார்க்கின்றார், காத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அவருக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. கடைசியில் ஒரே ஒரு முதியவர் வருகின்றார். ஐயா, எனக்கு ஏதாவது தர்மம் செய்யுங்கள் என்று சொல்லி வருகின்றார். பார்த்தவருக்கு மிகவும் மகிழ்ச்சி. வாருங்கள் ஐயா என்று சொல்லி வீட்டுக்குள் அழைத்துச் செல்கின்றார். இலையை போடுகின்றார். அனைத்து விதமான உணவுகளையும் பரிமாறுகின்றார். சாப்பாட்டில் கை வைப்பதற்கு ஒரு நொடிக்கு முன்பாக, ஐயா சற்று பொறுங்கள், உங்களுக்கு இறை நம்பிக்கை இருக்கின்றதா, இறைவன் இருக்கின்றா என்பதை நீங்கள் நம்புகின்றீர்களா என்று கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அந்த முதியவரும், ஐயா எனக்கு 75 வயது ஆகிறது, ஆனால் எனக்கு இறை நம்பிக்கை இல்லை என்று சொன்னார். அப்பொழுது அந்த மனிதன், ஐயா தயவு செய்து உணவில் கை வைக்காதீர்கள், இந்த நொடிப்பொழுது வரை நான் பிறருக்கு உணவு அளிக்கின்றேன் என்றால் இறைவன் இருக்கின்றார் என்ற நம்பிக்கை உடைய மனதினால் மட்டுமே. அந்த இறைவனை நீங்கள் நம்பாத பொழுது இந்த உணவையும் நீங்கள் நம்புவதற்கும் வாய்ப்பில்லை. எனவே உங்களுக்கு உணவை அளிக்க எனக்கு விருப்பமில்லை, தயவு செய்து எழுந்திருங்கள் என்று சொல்லி வழி அனுப்பி விடுகின்றார்.
அன்று இறைவன் தோன்றுகின்றார். அந்த மனிதனுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இறைவா, இத்தனை நாட்கள் தோன்றாத நீ இன்று தோன்றுவதற்கான காரணம் என்ன என்று கேட்ட பொழுது, மனிதா, இத்தனை நாட்களும் உம்மை தேடி வந்தேன், எனக்கு உணவளித்தாய். இன்று நான் உன்னை தேடி வந்தேன், பசியோடு சென்று விட்டேன் என்று சொல்லி இறைவன் பதிலளிக்கின்றார். அப்பொழுது அந்த மனிதன், இறைவா, எப்போது நீர் வந்தேன், உனக்கு உணவளிக்காமல் சென்றேன். நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனுக்கு உணவளித்துக் கொண்டேதான் இருக்கின்றேன். நீர் வந்து எப்போது வந்தீர் என்று கேட்ட பொழுது அதற்கு இறைவன் அளித்த பதில், என்னை 75 வருடங்களாக இறை நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மனிதனை அனுப்பி வைத்தாயே, அது வேறு யாரும் அல்ல, நான் தான். இத்தனை ஆண்டுகளாக அவர் என்னை மறுத்தாலும் நான் அவரை மறுக்கவில்லை, உணவளித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் இன்று உன்னால் அந்த மனிதனுக்கு உணவளிக்க முடியாமல் போனதற்கு வருத்தப்படுகின்றேன் என்று சொல்லி அந்த மனிதனிடம் கூறுகின்றார். மனிதன் சற்று வேதனைக்குரிய நிகழ்வாக நினைத்து மனமருந்தி நிற்கின்றான். இயேசுவெனக்கினியவர்களே, மனமிழந்தால் மலருக்கு மலராக இருப்பதில் தகுதி இல்லை, குணமிழந்தால் மனிதனுக்கு மனிதனாக இருப்பதில் தகுதி இல்லை.